பல தடைகளை தாண்டி நிறைவேற்றப்பட்டது மலையக மக்களுடைய இந்த சம்பள உயர்வு. அதாவது நேத்து நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜனவரி முதல் மலையக மக்களுடைய சம்பளம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்வு பெறும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது நடைமுறைக்கு தற்பொழுது வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஒரு சந்தோஷமான விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லித்தான் சொல்ல முடியும். இந்த விஷயம் வந்து நீண்ட நாட்களாக பேசப்பட்ட ஒரு விஷயம் இலங்கையில. அதாவது மலையக மக்களுடைய சம்பள உயர்வு ஒரு வருட காலங்களுக்கு முன்பிருந்தே பேசப்பட்டது இந்த சம்பள உயர்வு பற்றி. இப்பொழுது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயாக இருந்த சம்பளம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்வு பெற்றுள்ளது. பார்ப்போம் தொடர்ந்து இந்த என்னென்ன விஷயங்கள் வந்து இலங்கையில தற்பொழுது நடைமுறைக்கு வர உள்ளதுன்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சு. அதாவது எதிர்பார்த்த விஷயமும் இருந்துச்சு, எதிர்பார்க்காத விஷயமும் இருந்துச்சு. இருந்த விஷயங்களையும் இல்லாமாக்குனாங்க, புதிதாகவும் நிறைய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லித்தான் சொல்ல முடியும். பார்ப்போம் தொடர்ந்தும் அவருடைய செயற்பாடு எந்த அளவுக்கு மக்களை மகிழ்விக்க கூடியதாக இருக்கும்னு சொல்லி.